கிராமிய இசைனா என்ன, அதுதாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி என் வீடியோஸ் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நான் வந்து கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தரேன், ஒரு ரீல், அது வந்து என் சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கிராமிய இசைங்கிறது என்ன அப்படிங்கிற மேலோட்டமான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்த்துட்டு நீங்கள் வாங்க. அது ஒரு நிமிஷம் வீடியோ தான். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோங்கிறது வந்து புரியும். இப்போ நம்ம கிராமிய இசைங்கிறத வந்து எப்படி பார்க்குறோம்னா, கிராமிய இசைங்கிறத கேட்ட உடனே நம்மளுக்கு ஞாபகம் வந்து ஒரு நாட்டுப்புற பாட்டு, கிராமத்தில் பாடுற பாட்டு அப்படின்னு தோணும். பறை அடிச்சுட்டு வாசிப்பாங்க, பாடுவாங்க அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு தோணலாம். இதுதான் நம்மளுக்கு வந்து யதார்த்தமாக தோன்ற விஷயம். ஆனால் இதை வந்து கர்நாடக சங்கீதம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, மியூசிக், இதுதான் வந்து ஆதி பேசிக்னு சொல்லலாம். அனைத்து வகையான இசை எல்லாமே வந்து தோன்றியது இந்த கர்நாடக சங்கீதத்துல இருந்து தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த கர்நாடிக் சைட்ல இருந்து நீங்க கிராமிய இசையை வந்து கர்நாடிக் மியூசிக்ல இருந்து பார்க்கும்போது கிராமிய இசையில என்ன இருக்கு, அதாவது எப்படி என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத வந்து இந்த வீடியோல நான் உங்களுக்கு விலாவரியா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துட்டு இருக்கிறது JFZone, நான் உங்க ஜேஷ்மா. வாங்க வீடியோ கொடுக்கலாம். கிராமிய இசை. இந்த கிராமிய இசைங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வசிக்கிற, அதாவது சாதாரண மக்கள் இல்லையா, அந்த கிராமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே வந்து அங்கே வந்து எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் படிப்பறிவு வந்து இதாக இருக்காது, அதாவது படிப்பறிவு கம்மியாக இருக்கும், நிறைய அவேர்னஸஸ் வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மருத்துவமும் சரி, நம்ம பாட்டி தாத்தாக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதுவுமே சரி, நம்ம யாருக்குமே நம்மளுக்கு இந்த சிட்டி சைட்லாம் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்படி இருக்கிறவங்க அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த சமயத்தில் பாட்டு வந்து எடுத்து பாடுவாங்க. இதுதான் வந்து கிராமிய இசை. இப்போ ஒரு நடவு நடுறாங்க, நாற்று நடுறாங்கன்னா, ஏன்னா ஒரு பாட்டு பாடியா அப்படிம்பாங்க. அந்த இதில் வந்து அந்த சலிப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு, அந்த வெயிலில் மழையில அவங்க வேலை செய்கிற அந்த சலிப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடுவாங்க. அப்புறம் கப்பலில் ஓட்டும் போது கப்பலில் வந்து இந்த துடுப்பு போடுவாங்களா, அப்போ வந்து ஐலசாம்பாங்க, மூட்டை தூக்குறவங்க ஐலசாம்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வந்து பாடல் வந்து துணை இருக்குங்க. இப்படி பார்க்கும்போது இந்த கிராமிய இசையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள், குழந்தைய தொட்டில போடும்போதாகட்டும், அது குழந்தைக்கு தாலாட்டு பாடுறதாகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவங்க அந்த சூழ்நிலைக்கு பாடுற விஷயங்கள். அப்படி இருக்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம அந்த பாட்டை வந்து நாட்டுப்புற பாட்டு, அந்த கிராமிய இசை நாட்டுப்புற பாடல், இதை நீங்கள் கேட்கும்போது அதில் வந்து ஒரு ஒரு வகையான கவர்ச்சி இருக்குங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா அதில் ஒரு வகையான இனிமை இருக்கும். அந்த இனிமை வந்து எப்படி சொல்றேன்னா, இப்போ கிராம மக்கள் வந்து பாடினாலும் ஓகேவா, அவங்க வந்து அவங்களுக்காக வந்து பாடுறாங்க, அது ஓகே. இதுல வந்து அந்த பாட்டை கேட்கும்போது கிராம மக்களுக்கு இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற உணர்ச்சிகளையும், அவங்களுக்கு இருக்கிற அந்த கற்பனை திறன் இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறம் நகைச்சுவை திறன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருந்த உணர்ச்சிகள், உணர்வுகள், இது எல்லாத்தையுமே அந்த பாடல் வரிகளின் மூலமும் அந்த பாட்டுகள் மூலமும் நம்மளால வந்து அந்த பாடல்களை கேட்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கிராமிய இசை அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக சொல்ற இதுக்கு வந்து ரெண்டு பேர் இருக்குங்க. கிராமிய இசைங்கிறது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற பாடல், நாட்டுப்பாடல், அதுக்கப்புறம் நாடோடி பாடல் அப்படின்னு சொல்லி மூணு வகையா வந்து மூணு பெயர்கள் இருக்கு. இந்த கிராமிய இசைங்கிறது வந்து வெறும் ஒரு டாபிக், அதாவது இது ஒரு தலைப்புன்னு வச்சுக்கோங்களேன். இது கிராமிய இசையில பல வகை இருக்குங்க. இப்போ வந்து ஒழுங்கு பாட்டு, இதுல நான் சொல்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒழுங்கு பாட்டு, அதுக்கப்புறம் வேற என்ன சொல்லலாம், இறைவணக்க பாட்டு, அந்த மாதிரி இருக்கு. ஒழுங்கு பாட்டு, இறைவணக்க பாட்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த சில குறிப்பிட்ட காலங்களில் பாடுற பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலங்கு வைக்கிறப்ப நலங்கு பாட்டு பாடுவாங்க, தாலாட்டு, குழந்தைக்கு தாலாட்டு பாட்டு பாடுவாங்க. அப்போ நலங்கு பாட்டு, தாலாட்டு பாட்டு, ஆரத்தி பாட்டு, சடங்கு பாட்டு, நோம்பு பாட்டு, ஒப்பாரி பாட்டு, இதெல்லாம் அந்தந்த நேரங்களில் பாடுற பாட்டு. ஊஞ்சல் பாட்டு அப்படின்னு எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஓய்வு காலங்கள்ல இருக்கிற இந்த வயதான மனிதர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மன உற்சாகத்திற்காக அந்த இதுல வந்து பாடுற பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா புதிர் பாட்டு, கோமாளி பாட்டு, கோலாட்ட பாட்டு, கும்மி பாட்டு, இதெல்லாம் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நிறைய வகையா பிரிக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். இத்தனை பாடல்கள் இருக்குங்க இந்த கிராமிய இசையில். அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி கிராமிய இசையில வந்து பாடல்கள் வந்து நம்ம முன்னோர்கள், நம்ம அந்த கிராம மக்கள் வந்து இயற்றியிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுதான் கிராம பாடல்கள் பிரிக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டுக்கள் இருக்குங்க. குறிப்பிட்டு இப்போ நம்ம கர்நாடக சங்கீத பேஸ்ல நம்ம வந்து இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது இந்த கர்நாடக சங்கீத பேஸ்ல எப்படி பிரிக்கிறாங்கிறது தான். இப்போ இதுல மெட்டுக்கள், அந்த மெட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிராமிய இசையில வந்து என்னென்ன மெட்டுக்களை வந்து அதிகமாக ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த களிப்பு, சிந்து, ஓடம், அப்படி இல்லைன்னா கப்பல், லாவணி, இந்த 5 வகையான மெட்டுக்களை வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்து இது வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு பண்றாங்களான்னு தெரியாது. ஆனா வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்றாங்களா இல்லை தெரியாம பண்றாங்களான்னு தெரியாது. ஆனா இந்த மெட்டுக்களை வச்சுதான் கிராமிய இசை வந்து அவங்க பாடுறாங்க அப்படின்னு வந்து நம்ம கர்நாடக சங்கீதத்துல இருந்து நம்ம அதை பார்க்கும்போது இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரிய வருது. அப்படி பார்க்கும்போது மெட்டுக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த களிப்பு, சிந்து, ஓடம், அப்படி இல்லைன்னா கப்பல், லாவணி, இந்த 5 வகையான மெட்டுக்களை வந்து ஃபாலோ பண்றாங்க. சரி, இதெல்லாம் வந்து மெட்டுக்கள்னு சொல்றோம். இந்த மெட்டுக்கள்ல சிந்துன்னு நான் சொன்ன பாரு, ஆனந்த களிப்பு, சிந்து. இந்த சிந்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த சிந்துங்கிற வகை மெட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த சிந்துங்கிற வகை மெட்டுல ஒரு 4 வகை இருக்கு. என்னென்ன சிந்துன்னு பாருங்க. காவடி சிந்து, வண்டி சிந்து, காவடி சிந்து, வண்டி சிந்து, நொண்டி சிந்து, அப்புறம் வழிநடை சிந்து. இந்த 4 வகையான சிந்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையிலெல்லாம் பாட்டு பாடுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கர்நாடக சங்கீதம் படித்தவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஒவ்வொரு ஸ்வரஸ்தானம் இருக்கு. சுத்த ரிஷபம், சுத்த ரிஷபம், சதுஸ்ருதி ரிஷபம், சஸ்ருதி ரிஷபம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்வரஸ்தானம் இருக்கு இல்லையா. அந்த ஸ்வரஸ்தானங்கள்ல மா, ச, ரி, க, மா, மா வந்து ரெண்டு மத்தியமம் இருக்கு. அதாவது சுத்த மத்தியமம், பிரதி மத்தியமம். இதுல வந்து பிரதி மத்தியமம், இந்த கிராம இசையில பாடுற பாடல்கள் எல்லாமே பிரதி மத்தியமம் தவிர மற்ற எல்லா ஸ்வரங்களும் வந்து இந்த பாடல்கள்ல வந்து கிராமிய பாடல்கள்ல இடம்பெறுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது உங்க கர்நாடிக் மியூசிக் படிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம், அதாவது மத்தியமம் பிரதி மத்தியமம் அப்படிங்கிற விஷயம். சரி, அடுத்த இன்னொன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஸ்வரஸ்தானங்கள், ஸ்வரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா 3 ஸ்வரம் இல்லைன்னா 4 ஸ்வரம், இந்த 3 ஸ்வரம் அல்லது 4 ஸ்வரங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பாட்டையே முடிச்சுவாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. அதிகபட்சம் ஒரு ஸ்தாயினா என்ன, ச ரி க ம ப த நி, இதுதான் வந்து ஒரு ஸ்தாயி. இந்த ஒரு ஸ்தாய்க்குள்ளேயே இருக்கும். அதாவது மத்திய ஸ்தாயின்னு சொல்லுவோம். நம்ம பாடுற அந்த இதை வந்து மத்திய ஸ்தாயின்னு சொல்லுவோம். சரி கம பதனி, இந்த சரிகம பதனி அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்தாயி எல்லைக்குள்ளேயே இருக்குமா. இதை தாண்டி அதாவது எப்படி, அதுக்கு கீழே இருக்கிறது மந்திரஸ்தாயி, அதுக்கு மேல இருக்கிறது தாரஸ்தாயி. இந்த அதாவது ஹெச் ஸ்தாயி வரிசைகள், அதாவது தாரஸ்தாய்க்கும் போகாது மந்திரஸ்தாய்க்கும் போகாதான். அந்த மத்திய ஸ்தாயி கேப்லயே தான் வந்து இந்த பாட்டு டிராவல் பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நம்மளுடைய அறிஞர்கள் வந்து இசை அறிஞர்கள் கண்டுபிடித்த விஷயங்கள்னு சொல்லலாம். இந்த மாதிரியும் வந்து விஷயங்கள் இருக்கு. நம்ம வந்து பார்க்குறோம், அது நம்மளுக்கு பார்க்கும்போது கிராமிய இசை அப்படிங்கிறது தான் தெரியுது. ஆனால் அந்த கிராமிய இசையை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்தந்த விஷயங்கள்ஸ் தான் வந்து அதில் வந்து இருக்கு. அதாவது இப்போ எல்லா இசையுமே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக சங்கீதத்துல இருந்து தாங்க பேஸ் அப்படிதான் வருது. அப்படி பார்க்கும்போது இந்த கிராமிய இசைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி, ப்ராப்பரான ஒரு நம்ம வந்து படிச்சு நமக்கு ஒரு மியூசிக் படிச்சு நம்ம பாடுறவங்க அப்படிதான் பாட முடியும்னு கிடையாது. எல்லாருனாலையுமே வந்து ஈஸியாக பயிற்சி இல்லாதவங்க கூட ஈஸியாக வந்து பாடுற மாதிரி வகையில வந்து எளிமையா இருக்கும் கிராமிய இசை அப்படிங்கிறதுன்னு அப்படின்னு தெரிய வருது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து ராகம், நம்ம கர்நாடிக் மியூசிக்ல நிறைய ராகங்கள் நம்ம ஃபாலோ பண்றோம். இந்த ராகங்கள்ல குறிப்பிட்ட ராகங்கள் வந்து அதிகமா இந்த ராகங்கள்ல வந்து கிராமிய இசை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி நான் சொல்றேன்னா, இங்க பாரு என்னென்ன ராகம்: ஆனந்த பைரவி, குறிஞ்சி, நீலாம்பரி, புன்னாக வராளி, நவரோஜ், நாத நாமக்கிரியை. இந்த 6 ராகங்கள். இந்த 6 ராகங்கள்ல அதிகபட்சம் வந்து கிராமிய இசை வந்து இந்த 6 ராகங்கள்ல வருது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தாளம் இருக்கு இல்லையா? நம்ம வந்து கர்நாடிக் மியூசிக்ல என்ன சொல்லுவோம், ஆதி தாளம் 1 2 3 4 1 2 3 4, அதாவது 1 2 3 4 1 2 3 4 சொல்லலாம். இல்லைன்னா 8 அக்ஷரம்னு சொல்லலாம். ஆதி தாளம், மட்டிய தாளம், ரூபக தாளம், இத்தனை தாளங்கள்லாம் இருக்கு. அப்புறம் அதாவது ஜாதிகள் இருக்கு, 5 ஜாதிகள் இருக்கு. அந்த மாதிரி இப்போ கிராமிய இசையில அந்த பாடல்கள்ல வந்து அவங்க அதிகமா பயன்படுத்துற தாளம் எப்படி இருக்குன்னா சாதாரண நடையில தான் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மாதிரி சாதாரண நடையில தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா திஸ்ரகதி. திஸ்ரகதினா தக்கிட்ட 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 இந்த தாளத்துல அமைஞ்சிருக்கு. அதிகமா வந்து நம்ம வந்து கர்நாடிக்ல வந்து பார்த்தோம்னா வர்ணம் இதெல்லாம் படிச்சவங்களுக்கு தெரியும், அரை இடத்துல நம்ம வந்து பாடுவோம். இப்போ வந்து அரை இடத்துல பாடுற பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா திஸ்ரகதியில பிராண புரோவா அப்படின்னு ஒரு கீர்த்தனை இருக்கு. அந்த கீர்த்தனை நம்ம எப்படி பாடுவோம்னா பிரான போவைதே. அது நம்ம ஸ்டார்ட் பண்றது எப்படின்னா பிரான போ, அதாவது சமத்துல நம்ம எடுக்கல, அரை இடத்துல எடுக்கிறோம், புரிஞ்சுங்களா? இது திஸ்ரகதி, திஸ்ர நடையில வந்து ஆதித்தாளம், இதை நம்ம அரை இடத்துல எடுக்கிறோம். இந்த மாதிரி வந்து கிராமிய இசையில இருக்காதுன்னு சொல்றாங்க. எல்லாமே வந்து சமமா தான் இருக்கும், இப்படி சமத்துல தான் நம்ம எடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து சொல்றாங்க. இப்போ சமத்துல எப்படின்னா இந்த மாதிரி வந்து சமத்துல தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சங்கீத மேதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலர் வந்து கிராமிய இசை இயற்றியிருக்காங்க. அதாவது யாரு? தியாகராஜர் சுவாமிகள் அவர்கள். அதாவது தியாகராஜர் மீன்ஸ் சங்கீத மும்மூர்த்திகள்ல ஒருவரான தியாகராஜ சுவாமிகள், அப்புறம் ராமசாமி சிவன் அவர்கள், அதுக்கப்புறம் கோபாலகிருஷ்ண பாரதியார். இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சங்கீத மேதைகள்னு சொல்லக்கூடிய சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜர் அவர்கள், ராமசாமி தீட்சிதர், சாரி தியாகராஜர் அவர்கள், ராமசாமி சிவன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண பாரதியார் அவர்கள், இவங்க எல்லாமே வந்து கிராமிய இசை இயற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவுதாங்க. இப்போ இந்த கிராமிய இசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா என்ன, கர்நாடக இசையிலிருந்து நம்ம பார்க்கும்போது இதுல என்னென்ன விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, கர்நாடக இசையிலேருந்து பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு மியூசிக் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பற்றின ஃபுல் வீடியோ நான் வந்து சர்ச் பண்ணி போடுறேன். Thank you.